Vijayakanth அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கருப்பு நிலா. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா அரவிந்த் ராஜ். இந்த திரைப்படத்தில் குஷ்பு, ரஞ்சிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் எடுக்கணும். அந்த ஷூட்டிங் கேப்டன் விஜயகாந்த் அவரோட பார்த்தீங்கன்னா அவர் மேரேஜ் ஆகி ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரேமலதா எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் மிக ஒரு பெரிய ஷாட் எடுக்க போகிறோம், அதனால் நீங்கள் இருக்காத அங்கே போயின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே போய் சொல்லிட்டாங்க. ஹெலிபேடில் பயிற்சினுங்க. அந்த ஹெலிபேடில் பயிற்சின்னு பார்த்த உடனே சேஃப்டிக்கு ராவுத்தர் எல்லாருமே சொல்கிறாங்க, அவன் வந்து தொங்குவோம்பா அப்படிம்பா, அதனால மேலே விடையே விடாது அப்படின்னு தான் ராவுத்தரோட கண்டிஷன். அதை மீறி பார்த்தீங்கன்னா அட விடுறா பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு அவர் கட்டியிருந்த பெல்ட்டு, அந்த இடுப்பில் போட்டிருந்த அந்த கட்டியிருந்த பெல்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே அந்த ரோப்பை கையில் மாட்டிக்கிட்டார். அந்த கையில் மாட்டிக்கிட்டு அப்படியே அந்த ஹெலிபேடில் மேலே போகுது. போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. விஜயகாந்த் அவருக்கு வரதே தெரியல. ஐயோ போச்சுடா கேப்டன், ஐயோ என்ன ஆச்சுன்னே தெரியல, பதறிக்கிட்டு நிற்கிறாங்க எல்லாருமே. என்ன ஆக போகுது என்ன பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒய் ஒய் ஒயின்னு ஒரு சவுண்டில் அப்படியே கீழே இறங்கி வருது பாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த ரோப்புக்கு கீழே அப்படியே தொங்கிட்டு நிற்கிறாரு. அந்த தொங்கிட்டு நிற்கிற அந்த மரண சீனை பார்த்தீங்கன்னா அதை வந்து திரைப்படத்தில் பார்க்கும்போதே ஒரு பிரமமாக இருக்கும். அதெல்லாம் டூப்பு போட்டிருப்பாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரியலாக பண்ணினார். எந்த ஒரு மனிதனும் அந்த ஹெலிபேடில் தொங்கிட்டு வரணும்னு நினச்சா கூட உயிர் போயிடும். அந்த வைப்ரேஷனில் கடகடகடன்னு ஆடும். அந்த வைப்ரேஷன்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு வந்தவர் தான். அதை மாதிரி கேப்டன் விஜயகாந்த் சாதாரண மனிதர் கிடையாங்க. கடலுக்குள்ளேயும் போயிட்டார், வானத்துக்கு மேலேயும் பறந்துட்டார், பூமிக்கு அடியிலையும் போயிட்டார். அந்த மாதிரி திரைப்படங்களில் எவரும் இது வரைக்கும் நடித்தது கிடையாது. அதுதான் யா கேப்டன். எந்த விஷயத்தையும் தைரியமாக பண்ணக்கூடியவர் கேப்டன்.